சுத்தமாக ஒழிக்கிற மாநிலங்களுக்கு கூடுதல் நிதிப்பகிர்வு கொடுக்கணுங்கிறது சரியான கோரிக்கை தான் சரியான கோரிக்கை தான் முதல்ல அந்தந்த நிதி அதிலங்களுக்குரிய இப்போ இப்ப இப்ப மத்திய அரசு அப்படிங்கிறது ஒன்னு எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி தேவை ஒன்றும் இல்லை ஒரு ஒன்றும் இல்ல ஒரு கட்சி இந்தியாவுக்குன்னு ஒரு கட்சியின்னு தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை நீங்க ஒரு பொதுவான ஒரு கேள்வி இப்படி வச்சு பாருங்களேன் மத்திய அரசுக்கென்று வருவாய்ப்பு இருக்கிறதுக்கு ஏதாவது மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதாவது இருக்கா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசின் நிதி இந்திய ஒன்றியத்தின் நிதி அந்த அரசு அந்தந்த மாநிலங்கள் கொடுக்கிற நிதி வருவாய் பெருக்கத்துக்கு ஏற்ப அவரவர் தேவைக்கு பிரிச்சு கொடுக்கணும் இந்தியாவினுடைய நிதி வருவாயை பெருக்குதல இரண்டாவது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு ஆனா நான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டு பேரிடர் காலங்கள்ல கூட இப்ப பாருங்க ஆசிரியர்களுக்கு நிதி கொடுக்காம சம்பளம் கொடுக்க முடியலன்னு ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னா நான் நிதினா புதிய கல்வி கொள்கை ஏற்றுக்க இதுக்குள்ள கையெழுத்து போடு இந்த பிரதமர் எம் இந்த கல்வி திட்டத்துக்கு கையெழுத்து போடுல நெருக்கடி கொடு அதை ஏற்க முடியாது ஆனால் இந்தியா முழுமைக்கும் அது ஒழிச்சாதான் எல்லா மாநிலத்திலும் ஒழிச்சாதான் நம்ம ஒழிக்க முடியுங்கிற கோட்பாடு இப்ப குறிப்பா சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி சொல்றதையோ இந்தியா முழுமைக்கும் ஒண்ணு சொல்றதையோ அதை நாங்க ஏற்கல இப்ப நீங்க உங்களுக்கு குறிப்பா ஒண்ணு சொல்றேன் இந்தியை எந்த மாநிலமும் எதிர்க்கல ஆனா நாங்க எதிர்த்தோம் ஏன்னா இந்திய நிலப்பரப்பில் வாழ்கிறதுலே மூத்த குடி நாங்கதான் இந்த துணைக்கண்ட முழுமைக்கும் பறவை வாழ்ந்த தொல்குடி சமூகம் நாங்கதான் பல்வேறு படையெடுப்புகள் இனக்கலப்புகள் பல்வேறு பேர் வந்து குடியேறினாலும் இன்ன தூய தமிழ் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற கலப்பினம் இல்லாத ஒரு ரேஸ் ஒரு தூய இனம் இங்கதான் இருக்குது அவ்வளவு பிரச்சனை கிடையிலேயே இந்த காலத்து பிள்ளைகள் பேண்ட் ஷர்ட்டு டி ஷர்ட் இதெல்லாம் இந்த மாதிரி உடையை உடுத்திக்கூட சென்னை கடற்கரையில் நாங்கள் தமிழ் அண்டான்னு சொன்னதை நீங்க பார்க்க முடியும் அந்த அடிப்படையில இந்திய திணிக்கும் போது இந்தியாவில ஒரே ஒரு மாநிலம் தான் எதிர்த்தது என்னரும் தாய்மொழியை நீ இறந்து விடுமோ என்றதெல்லாம் எதிர்த்து நின்று போரிட்டது அதே மாதிரி ஜிஎஸ்டியை யாரும் பெருசா எதுக்குல தான் எதிர்த்தது நீட்டு தேர்வு எதுக்குல்ல எதுக்குல தான் எதுக்குது அது மாதிரி மதுவை முதல்ல நாம மூடணும் இப்ப குஜராத்ல மூடி இருக்காங்க அவங்க மற்ற மாநிலம்லாம் மூணாதான் நாங்க மூடணும்னு சொல்லி திறந்தது யாரு திறந்தது யாரு தமிழ்நாடு அரசு இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் எல்லா உரிமை பேச வேண்டியது ஒரு காவல்துறையினர் சிபிஐ கேக்கிறோங்கிறது சாதிவாரி கொடுத்தது யாரு இருந்து இதுக்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும் அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா அது இல்லையா இது எப்படி எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது அவர்தான் எடுக்கணும் சாதி வாரி கணக்கு அவர்தான் எடுக்கணும் ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீப்போம் பேசுகிறது மதுக்கடையை திறந்தது யார் அதான் பேச்சு திறந்தது மாநில அரசு அது ஐயா கருணாநிதியுடைய அரசு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியாது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஆட்சி காலத்துல இல்லையே பக்தோச்சலம் ஆட்சி காலத்துல இல்லையே காமராஜர் ஆட்சி காலத்துல இல்லையே அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீரியம்பல் கையில எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு எப்படி இருக்க முடியுங்கிறது ஏன் கற்பூரத்தை கையில வச்சுட்டு இருக்க தூக்கி நெருப்புல போட்டு இதெல்லாம் என்ன பேச்சு புதுச்சேரியில இருக்குது மது அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேர் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும் ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா அதை காரணம் காட்டுறது கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது அதை சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு காவல்துறை கட்டமைப்பு தேவைப்படுதா கள்ளச்சாராயம் வந்துரும் ஒரு அதிகாரமா எப்படி சீமான் கோட்டு போட்டா பிஜேபி வந்துரும் ஒரு திராவிட கோட்பாடா ஒரு கட்சியா வர சொல்றதுக்கு தான் கட்சியை அதிகாரங்கள் தேவைப்படுது தலைமைகள் தேவைப்படுது வந்துரும் அவருக்கு போட்டா வந்துரும் இவருக்கு போட்டா வந்துரும் இது என்னது இது கல் கடையை தேறந்தது யார் நீங்க இப்ப மூடுறதுக்கு என்ன பிரச்சனை அதுல அண்ணன் அந்த பிசிகா மாநாட்டில் வந்த கோரிக்கையை ஏற்கிறேன் மதுவை மூடிட்டா அதுல ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு ஏற்ப ஒரு நிதி கூடுதலா கொடுக்க வேண்டியது சரி அந்த கோரிக்கை சரி குஜராத் ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விற்கும் போது நீ ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராய வச்சு சாடிச்சுருக்க ஏன் பால் பாலுக்கு வர நீ ஏன் வரல அவனோட குஜராத்தோட அமுல் இங்க விற்குதா இல்லையா ஏ கேள்வி கேட்ட தம்பிங்க இங்க குஜராத்தோடைய அமுல் இங்க விற்குதா இல்லையா உன்னோட ஆவின் வெளியில போகுதா இங்க வருது உனக்கு பால் எங்க இருந்து வருது ஆந்திரா தமிழ்நாட்டுல ஒரு லிட்டர் பால் எவ்வளவு விக்கணுங்கறது முடிவு என்ன விலைக்கு விற்கணும்ங்கிற முடிவு யார் எடுக்கிறா ஆந்திரா முதலாளி சும்மா வெட்டி பேச்சு வெறும் வார்த்தையா வந்து மாநில உரிமை நாங்க மாநில தன்னாட்சி இதெல்லாம் வெட்டி பேச்சு இப்ப நீட்டு தேர்வை எந்த மாநிலமும் எதிர்க்குல்ல எழுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க சும்மா ஒப்புக்கு எதிர்க்கிறீங்களா இந்தியா முழுமைக்கு நீட்டை நீக்கினதான் நாங்க நீக்கோம்னு நீங்க சொல்லி ஓட்டு கேட்கலையே நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும் போது தம்பி கேடு நமக்கு நாமே திட்டத்தில் நடைபயணத்தில் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் பேசுனது அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இல்ல அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடையில் இருக்காது மூடுவோம் டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னது இருக்கா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா இப்ப எத்தனை காந்தி ஜெயந்தி போயிருச்சு நேத்து கூட போயிருச்சு

அவரு பேசுவாரு அதை ஏற்கிறேன் அத நான் ஏற்கிறேன் அவர் சொன்னாருங்கிறதுக்கு இல்ல நாங்க முன்வைக்க நேற்று திருவண்ணாமலையில ஒரு ஆதி தமிழ் குடி மகனுடைய உடலை நீங்க எடுத்துட்டு போறதுக்கு தடுத்திருக்கல இல்லையா இறந்தவன் எல்லாம் தெய்வம் ஆயிரான்னா ஒரு பிணத்தை எடுத்துட்டு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது நீங்க மாற்று பாதையில கொண்டு போயச்சுரு இல்லையே உடைய கொண்டு போய் பார்த்துக்கோம் நீங்க சொல்லல இப்ப விழுப்புரத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி உண்ணாவிரது இருக்கு ஏன் வெயில உட்கார்ந்து இப்ப ஏன் உட்கார்ந்து இருக்க நாற்காலி போட மாட்டேங்கிற உட்கார விட மாட்டேங்கிற நீ ஒரு இதுல அந்த அம்மாவை கையெழுத்து போட மாட்டேங்கிற உயர்ந்த சாதியில் இருக்கிற துணை தலைவர் ஊராட்சி மன்றம் அவர் தான் போட்டுக்கிறாரு அப்ப எங்க இருக்கு சமூக நீதி சமத்துவ சகோதரத்துவம் எங்க

எங்க இருக்கு எங்க இருக்கு உரிமை எங்க இருக்கு ஜனநாயகம் எங்க இருக்கு இந்த சமூக நீதி நாட்கள் மீது அது தம்பி போகும்போது இருப்பாங்க அதிருப்தி வரும் திருப்தி இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்துக்க வேண்டியதா அதெல்லாம் இருக்கிறதா போறதுதான் அது ஒரு பெரிய சிக்கல் இல்ல இது நாட்டுக்கு மக்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல இல்ல அது இல்ல அந்த மாதிரி பிரச்சனை தான் பேசு அது பேசிட்டு போறோம் பொது வழியில பேசுனா என்னை பத்தி பேசுனா நீங்க போடுறீங்க அதனால பேசுறாங்க கட்சியை நான் தானே நடத்தி போறேன் என்ன குற்றச்சாட்டு முடியும் தாலிய வச்சு நடத்தினவரை ஒருத்தரை கொண்டாங்க இல்ல கொண்டாங்க அவரை கொண்டாங்க தாலியை வச்சு நடத்தினவரை கொண்டாங்க அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு அஞ்சு கோடி கட்சி பெற சொல்லி காசு சுழிச்சுட்டாரு அதை சொல்லணுமா நான் சொல்லணுமா சொல்லு என் முகத்துக்காக எல்லாரும் பழக் கொடுக்காம பேசாம இருந்தா அத போய் பேசிட்டுமா எனக்கு தகுதியா இருக்குமா இல்ல தரமா இருக்குமா சொல்லுங்க இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும் கட்சிக்குள்ள ஒரு வளர்கிற கட்சியில சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகரத்துறதா அப்படி இருக்கிறது தான் அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையா பேசிட்டு இருக்காது இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனையை பேசுறீங்க அது சரி அது என் கட்சி பிரச்சனை அது ஏன் பிரச்சனை அத நான் எதிர்கொண்டுக்கு அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை வேற அந்த மாறுதலை நான் பெருசா ஏற்கல ரசிக்கல ஆனா ஒண்ணு உங்க எல்லாருக்கும் ஒன்னு சொல்லணும் நீங்க ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக தேவேந்திரருக்கு ஆதி தமிழ் குடிகள் பறையருக்கு வந்து இவங்க அவங்க அப்பா அஞ்சு முறை இருந்திருக்கிறாரு இவர் வந்து இப்ப மூன்று ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு இதுவரை இந்த ஆதி ராவன் நலத்துறை தவிர எதுவும் கொடுக்கல கேட்டா அவங்க அண்ணன் ஆசாவுக்கு நாங்க மத்தியில் அமைச்சர் கொடுத்தோம்ன்றாங்க இங்க என்ன கொடுத்தீங்கறதான் பேச்சு திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி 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 நாங்க பேசுறதுனால இப்ப ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு தேவேந்திர மக்களின் வாக்கு என்னை நோக்கி திரும்புதுன்ன உடனே நீங்க பொது தளத்துல கொண்டு போய் அவரை உயர்கல்வித்துறைக்கு போடுவீங்க நானே கேட்டேன் நீ ஏன் கல்வியை கொடுத்தாலோ மருத்துவத்தை கொடுத்தாலும் என்ன நிர்வாகம் சரியில்லாம போயிடுமான்னு கேட்ட பிறகு கடைசியா ஒன்றரை ஆண்டு தேர்தல் வரை இருக்கும்போது நீங்க மாத்தி விடுறீங்க உளமாற நீங்க செய்யறதா இருந்தா உங்க அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக கொடுத்துருக்கணும் இல்ல நீங்க பதவி அப்புறம் முத முத ஆட்சி அமைக்கும் போதே கொடுத்துருக்கணும் இப்ப எங்க ஐயா கண்ணப்பன் எடுத்துக்கிறீங்க நல்ல நிர்வாகி எல்லாருக்கும் தெரியும் போக்குவரத்து கொடுத்தீங்க தூக்குனீங்க அப்புறம் உயர்கல்வியை கொடுத்தீங்க தூக்குனீங்க இப்ப பால் வளர்த்து கொடுத்துருவீங்க எந்த எதுல அவர் முழுக்க கவனம் பண்ணி ஒவ்வொருத்தரும் இப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த துறை சார்ந்த நிர்வாகம் எப்படி செல்லுமையா இருக்கும் சரியா இருக்கும் எந்த நேரம் எந்த இலாக்காவை பாப்ப நாளை கூட மாத்திட்டு வேற இலாக்கா போடுவோம்னா நீங்க கொடுத்தது சரி வரவேற்கணும் ஆனா முதல்ல செஞ்சிருக்கணும் வெறும் வாக்கை ஓட்டை கவனத்துல வச்சே நீங்க நகர்த்தி நகர்ந்துன்னா இது எந்த மாதிரியான சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக பார்வைங்கிறத நீங்க தான் கவனத்துல எடுத்துக்கணும் இதனால இதை சரி கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பாக்கணும் அவ்வளவுதான் கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும் நீங்க இருபத்தாறு பொது தொகுதியில தேர்தல்ல பொது தொகுதியில எத்தனை தேவேந்திரர் இருக்கு எத்தனை ஆதி தமிழ் குடிகள் பறை இருக்கு கொடுக்குறீங்கன்னு நான் பாக்கிறேன் ஏன்னா நான் தொடர்ச்சியா கொடுக்குறோம் இந்த வாட்டியும் கொடுக்க போறோம் பாராளுமன்றத்திலையும் கொடுத்தோம் இருபத்தாறு சட்டசபையிலையும் நான் கொடுப்பேன் நீங்க அப்படி கொடுக்குறீங்களா எங்க முடிதிருத்துற இந்த மருத்துவர் குலத்துக்கு பானை செய்யற கொய்யவர் வேளாளர் குலத்துக்கு இந்த துணி வெழுக்கிற வண்ணார் சமூகத்துக்கு ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு எத்தனை இடம் குடுக்கறீங்கன்னு பாப்போம் சும்மா வாய்களையே சமூக நீதி சமூக நீதி பேசிட்டு கூடாது சனாதனத்தை எதுக்குறேன் ஜனாதனத்தை ஜனாதனமே உங்க வீட்டுல இருக்கு இவர் எங்க போய் நாட்டுல எதிர்ப்பீங்க அப்பா இருப்பாரு கருணாநிதி அவர்களுடைய மகன் தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்து எதுக்கு துணை முதல்வராக நீங்க இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் கருணாநிதியுடைய பேரன் அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது எதுக்கு துணை முதல்வர் முதல்வராக இதான் உலகத்துல கொடிய ஜனாத சனாதனம் வீட்டுக்குள்ள கொடிய சனாதனத்தை வச்சுக்க நாட்டுல சனாதனத்தை எதிர்க்கிறார் ஆ எதிர்க்கிறார் என்னது சனாதனம்னா என்ன முதல்ல சொல்லி இதுதான் சனாதனம் பிறப்பினாலேயே கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததுனாலேயே துணை முதல்வராக தகுதி வந்திருந்திருக்குமாரு இதான் தான் சனாதனம் இதான் சனாதனம் வேற என்ன சனாதனம் எங்க இருக்கு என்ன தகுதி இருக்கு செங்கல் தாட்டிட்டாருங்கிறான் செங்கல் பச்சதி யாரு வச்சது யாரு மருத்துவமனைக்கு வச்சது யாரு காங்கிரஸ் திமுக பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும் போது அந்தப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் ஐயா அன்புமணி வச்சது அந்த கல்லு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர்தான் கூட இருந்தது காங்கிரஸ் நீங்களும் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்டளை இப்ப முப்பத்தொன்பது உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க இந்த முறை நாற்பது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பேசி கட்ட சொல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அடிக்கல் நாட்டு பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை ஆட்சி இருந்தது எத்தனை நாள் இருந்தது ஒன்பது ஆண்டுகள் இருந்தது காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில் கட்டாம என்ன பண்ணீங்க அந்த ஒத்த செங்கல் இருந்து அதே எடுத்துட்டு போய் திருடிட்டு போயிட்டீங்க கேட்டா ஒட்ட செங்கல் புரட்சிங்கிறீங்க என்ன வைக்கல் புரட்சி மாசானு நூறு புக்காக்க பண்ண புரட்சியாது செங்கல் திரு திருட்டு நீங்க ஒத்த செங்கலை திருடி போயிட்டு இதுல பெரிய ஆ ஒற்ற செங்கோல் புரட்சி வெளியில சொல்லாதீங்க கேவலமா இருக்கு கேவலமா இருக்குது சனாதனத்தை எழுத்துட்டாரு சனாதனத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கல்லாப்பட்டியில் நாட்டுல ஒழிக்கிற ஒழிக்கிற எல்லாம் பேசிட்டு அலையாதீங்க சனாதனம் சனாதனத்தை ஆட்சியில தான் விழுப்புரத்துல ஒரு அம்மா உட்காந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி அதாவது எழுந்து உட்கார்ந்து இருக்கா போய் என்னன்னு கேளுங்க ஒழிங்க முதல்ல